வேற ஒன்றும் இல்லை, நாற்பதுக்கு நாற்பது. அது அவருடைய மனசை உறுத்துது, கண்ணை உறுத்துது. அதை மக்களிடத்திலிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக திட்டமிட்டு இந்த காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கான உண்மையான காரணத்தை அறிய நீதியரசர் கோகுல்தாஸ் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் உடனடியாக அங்கே சென்று அறிக்கையை தர சொல்லியிருக்கிறேன். குற்றவாளிகளில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் தேடப்பட்டு வருகிறார்கள். கள்ளச்சாராயம் விஷசாராயம் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்கிறது. இறந்தோர் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் தரப்பட்டு பாதிக்கப்பட்டோர் குடும்பத்திற்கும் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. பெற்றோரை இழந்த பிள்ளைகள் கல்வி வாழ்க்கை பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டுள்ளார். மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதுவிலக்கை கவனித்து வந்த ஏடிஜிபி கட்டாய காத்திருப்பில் வைக்கப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருபத்தி நான்கு மணி நேரத்துள் இந்த அரசு எடுத்திருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இதற்கிடையில நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் எல்லாம் கூட செய்திருக்கு. ஆர்ப்பாட்டம் என்பது அது நியாயம்தான், அது எல்லாருக்கும் விதிமுறையில் இடம் இருக்கிறது, அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை. அது யார் வேண்டுமானாலும் ஆர்ப்பாட்டம் செய்யலாம். அது நியாயமான முறை ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அது அரசு அதற்கு அனுமதி தருகிறது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தை கூட திரும்ப திரும்ப சிபிஐ என்கொயரி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். இதே எதிர்க்கட்சி தலைவர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை ஒன்று வந்தது, அதை அவர் மறந்திருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அதில் முறைகேடு நடந்திருக்கிறது, அதை விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு சென்றபோது இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னது. சிபிஐ மீது நம்பிக்கை இருந்தால் அதை அவர் ஏற்றுக்கொண்டு சம அதை எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் அதற்கு போய் தடை உத்தரவு வாங்கிய வீராதி வீரர் தான் இன்றைக்கு சிபிஐ வேண்டும் வேண்டும் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.